Hello friends, 19/7/2025 19ஆம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 817 817. நம்ம என்ன கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 8 ஒரு சூப்பரான வெற்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 2 8ம் சொன்னோம். சொன்ன மாதிரி நம்மளுக்கு 8 ஒரு சூப்பரான வெற்றி. ஆனால் நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா 825 822 இந்த மாதிரி கொடுத்துட்டோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 2 நாளுக்குள்ளே வின்னிங் தருவோம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி ரெகுலராக நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரெகுலராக நீங்கள் மட்டும் வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நமக்கு பாஸ் ஆன நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 8, ஆல் போர்டு 8, இதுதான் நமக்கு பாஸ் ஆயிருக்கு. இதுவே பார்த்தீங்கன்னா இதே கம்பெனி பார்த்தீங்கன்னா 715 கருண்யா ப்ளஸ்க்கு நம்ம கொடுத்த போன வாரத்தில் 28ஆம் தேதி கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதே கம்பெனிக்கு நம்ம வந்து கொடுத்தது பார்த்தீங்கன்னா 817 அன்னைக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். எதை பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா 28/6 6ஆம் மாதம் நம்ம கொடுத்துருக்கோம். ஆனால் இதே கம்பெனிக்கு தான் கொடுத்துருக்கோம். ஆனால் அதே கம்பெனி தான் நம்ம விளாண்டுருக்காங்க. ஆனால் வந்து நம்ம வந்து அப்போ கொடுத்தது வந்து இப்போ ஏன் சொல்கிறோம் கேட்குறீங்கன்னா, எதுக்காண்டி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அதே கம்பெனிக்கு தான் நம்ம கொடுத்துருக்கிறது, அதுக்காண்டி தான் உங்களுக்கு சொல்ல வர்றது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளையோட கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், Kerala lottery SM 11 na Tamil lottery 20/7/2025. போன வாரம் நம்ம ஒரு முழு வின்னிங் கொடுத்தோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 4-5 நாள் வீடியோ வந்து லீவ் விட்டுட்டோம். அதனால் கண்டிப்பாக மீண்டும் வின்னிங் எடுப்போம்னு சொல்லியிருக்கோம். ஆனால் நம்மளுக்கு இன்றைக்கி ஏ போர்டு ஒரு ஆல் போர்டு ஒரு சூப்பரான வெற்றி ஆயிருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்குற நண்பர்கள் கண்டிப்பாக வின்னிங் வாங்கிடுவீங்க, அதுக்காண்டி தான் சொல்கிறேன். ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 1 9, பி போர்டு பார்த்தீங்கன்னா 6 7, சி போர்டு பார்த்தீங்கன்னா 8 5. இதுதான் எடுத்திருக்கோம். இது உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. ஆல் அதாவது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 1 9 இல்லாமல் ஆட்டம் கிடையாது, கண்டிப்பாக வரும். 1 9 இல்லாமல் இருக்காது ஆட்டம். KLDR booking பண்ணுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா 82 48 22 88 18 இந்த நம்பர் போய் நீங்கள் ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா போதும், அவங்க ஒரு சார்ட் அனுப்பிச்சிடுவாங்க. இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் இருக்கும். ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்மளோட நாத்தமிழ்லேருந்து வர்றோன்னு சொன்னீங்கன்னா 3D 4D உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. இவங்கள்ட்ட போய் நீங்கள் புக்கிங் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பேர் சொல்லியே போங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா 3Dயை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா 1 6 8 165 175 178. அதே 9 காலத்தில் பார்த்தீங்கன்னா 9 68 9 65 9 75 9 7 8. இதுதான் வரக்கூடிய நம்பர் நாளைக்கு. இது உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் வந்து எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. எப்படி பார்த்தாலும் 4 நம்பர் தான். 1 காலத்தை எடுத்தாலும் சரி, இல்லை 9 காலத்தை எடுத்தாலும் சரி. ஏன்னா வந்து நம்ம வந்து களம் மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒரு வின்னிங்காக இருந்தாலும் நம்மளுக்கு போயிடக்கூடாதுன்னு சொல்லி தான் 2 காலத்தை வச்சு எழுதி கொடுத்துட்ருக்கோம். உங்கள் கெஸ்ஸிங்கில் உள்ளதை மட்டும் நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. அதிகமாக விளாடாதீங்க, கம்மியாக ப்ளே பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மெம்பர்ஷிப்பு நாளைக்கே காலையில் போஸ்ட்டு நம்ம கொடுத்துருவோம். மெம்பர்ஷிப்பில் உள்ள நண்பர்கள் போஸ்ட்டை பார்த்துக்கோங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.